வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையல்லேருந்து இன்றைக்கி என்ன வீடியோன்னா கதை தாங்க சொல்ல போகிறேன். இன்றைக்கும் இது இன்னொரு கதை. அதாவது இதுவும் சார் சொன்னதான். எதுவுமே நான் வந்து நானாக சொல்கிறது இல்லைங்க, சார் சொன்னதை தான் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். என்னென்னா, அதை மொத மொதன்னு பிரதமராக ஜவஹர்லால் நேரு இருந்த நேரம் அந்த டைம் இருந்திருக்காரு. இருந்திருந்தப்ப என்ன பண்ணியிருக்காரு, அப்போயெல்லாம் பிரதமராக பதவி பதவியேற்ற பிறகு இந்த வெளியிலேருந்து வர்றவங்களையெல்லாம் அழைச்சி சுற்றுலா மாதிரி ஒரு மாதிரி விருந்தினர் உபசரிப்பு இதெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அது மாதிரி பண்ணுறதுக்காண்டி அமெரிக்காவிலேருந்து அங்கே உள்ள பிரதமரை இவர் கூப்பிட்ருக்காரு இந்தியாவுக்கு. அவருக்கு நிறைய மரியாதையெல்லாம் கொடுத்து வந்திருக்காப்புல. வந்து இருந்து வந்து சுத் நம்ம இந்தியாவை சுற்றி காமிக்கிறதுக்காண்டி அழைச்சிட்டு போயிருக்காரு. சுற்றி பார்த்துக்கிட்டு வந்துட்டுருக்கையில் ஒரு இடத்துல, அதாவது ஒதுக்குப்புறமான இடம் தான், காடு அந்த மாதிரி போயிட்டுருக்கையில் ஒதுக்குப்புறமாக ரோட்டு ஓரத்துலையே ஒரு ஆள் மலம் கழிச்சிட்டு இருந்திருக்காரு. உடனே அவருக்கு வந்து ஒரு மாதிரி ஜவஹர்லால் நேரை பார்த்துட்டு அந்த அமெரிக்க பிரதமர் மூஞ்சியை சுழிச்சிட்டு, ஐயா என்ன இப்படி அப்படின்னு இங்கிலீஷில் you naughty stupid அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காரு. இங்கிலீஷ்லேயே திட்டியிருக்காரு. இவருக்கு ஒரு மாதிரி போயிட்டு, நம்ம வந்து ரொம்ப பொருளாதாரத்தில் கம்மியாக உள்ள நாடு இல்லையா, இப்போ வந்து இப்போ உள்ள சூழ்நிலைக்கு வந்து பாத்ரூம் எல்லார் வீட்லேயும் இருக்கணும்னு அவசியமாகவும் கொண்டு வந்துட்டாங்க. அப்போயெல்லாம் அவ்வளோதெல்லாம் கட்டலை, இல்லாத சமயம் அது. அதனால் என்ன செய்கிறது, இவருக்கு இப்போ தான் வந்திருக்கோம், முன்னேறிக்கிட்டு வந்துகிட்ருக்கோம், கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணி கட்டிடுவேன் டாய்லெட்டெல்லாம் அப்படின்னு பாத்ரூம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரின்னு அவரும் கேட்டுட்டு அப்புறம் நல்லா விருந்தெல்லாம் உபசரிச்சுட்டு அப்புறம் வழி அனுப்பிவிட்டு போயிட்டார். ஒரு முறை வந்து ஜவஹர்லால் நேரை அவர் அமெரிக்க பிரதமரை அழைச்சிருக்காரு. இவர் இங்கேருந்து போனோடனே இவருக்கு என்ன மரியாதை அவருக்கு செஞ்சோமோ அதே மாதிரி இவருக்கும் கொடுத்தவர் பூச்செண்டெல்லாம் கொடுத்து வரவேற்பு பண்ணி அழைச்சிட்டு போய் மாளிகை கவர்னர் மாளிகையிலலாம் வச்சு எல்லாம் பண்ணியிருக்காரு. அப்போ பண்ணையில் அவங்க நாட்டை சுற்றி பார்த்துருக்காங்க. அப்போ சுற்றி பார்க்கையில் ஜவஹர்லால் நேரு அவர் போயிட்டுருக்கையில் காரில் அதே மாதிரி ஒரு இடத்துல போய் பார்த்துக்கிட்டு இருக்கையில் ஒருத்தர் வந்து மலம் கழிச்சிருக்காரு. உடனே ஜவஹர்லால் நேருக்கு ஷாக் ஆகிட்டு, என்னடா அது நம்ம நாடு தான் அப்படி இருக்குது, அங்கே அப்படி இருந்திருக்காங்கன்னு இவர் கேட்டார், இங்கே பார்த்தா இங்கேயும் இந்த மாதிரி தானே நடக்குது, அப்போ நம்ம கேட்டால் என்ன அப்படின்ட்டு அவர்கிட்ட இங்கிலீஷில் காட்டி இந்த மாதிரி பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அவர் பார்த்துட்டு அவருக்கு கோவம் தலைக்கு வந்துட்டு, யார் அமெரிக்க பிரதமருக்கு உடனே வந்து காரை நிப்பாட்ட ஸ்டாப் அப்படின்னு நிப்பாட்ட சொல்லியிருக்காரு. நிப்பாட்டி இறங்கினோடனே போய் இறங்கி போய் நேராக போயிருக்காங்க. போய் அந்த ஆளை ஸ்டாண்ட் அப் அப்படின்னோடனே அவன் அப்படியே அதிர்ச்சியாகி எழுந்திரிச்சான்.
You country அப்படின்ற, I am Indian அப்படின்னு சொன்னாப்லையா. உடனே ஜவஹர்லால் நேருக்கு ஒன்றுமே சொல்ல முடியலை. நம்ம நாட்டை கெடுத்தது இல்லாமல் இவன் வெளிநாட்டுலேயும் போய் அங்கேயும் இந்த மாதிரி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி மனசு வருத்தமாக இருந்துச்சாம் அவருக்கு. இது வந்து நான் சொல்லலைங்க, சார் சொன்னது தான். அதனால் நம்ம என்ன அதில் தெரிஞ்சுக்கணும்னா, நம்மளோட பழக்க வழக்கங்களை நம்ம ஊர்லேயோ நம்ம வீட்டிலேயோ நம்ம ஊர் பழக்கம் அந்தந்த ஊருக்கு எப்படி, அதாவது கிராமத்தில் சொல்லுவாங்க, பாம்பு திங்கிற ஊருக்கு போனாலும் நடுத்துண்டை நமக்கும்பாங்க. அது என்னென்னா அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறிக்கணுங்கிறதான் அர்த்தம். இப்போ என்ன சாப்பிட்றாங்க, கோதுமை சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க ஒரு ஊரில். கோதுமை தான் அங்கே சப்பாத்தி தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அங்கே போய் நான் சோறு தான் திம்பேன் அப்படின்னு கேட்கக்கூடாது, மாற்றிக்கணும் நம்மளை. அதான் அந்தந்த சூழ்நிலைக்கு நம்ம நம் பழக்கங்களை மாற்றிக்கிறணும் அப்படிங்கிறதாங்க இந்த கதையோட விளக்கம். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.